Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான ரொம்ப சுவையான சிகப்பு அவல் வச்சு இனிப்பு பிடி கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. சிகப்பு அவல் அல்லது வெள்ளை கலர் அவல், கெட்டியான அவல், லேசான அவல் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து லைட்டாக வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. சட்டியில் போட்டு லேசாக வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறினதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த இது ரெடி ஆயிடுச்சு. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெல்லத்தை நம்ம கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு கப் அவலுக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிடுங்க. அது கூட கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சம் ஏலக்காய் தூள் வாசனைக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நமக்கு இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அவல் அந்த பொடியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அந்த பவுட்ரை அந்த பவுட்ரு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த பவுட்ரை இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா கலந்துட்டு எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு இந்த கொழுக்கட்டை மாவு இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை பிடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நம்ம பிடி கொழுக்கட்டை செய்கிற மாதிரி இதை எடுத்துட்டு நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் பிடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம அப்படியே கூட எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு எடுத்துக்கும்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இப்போ இட்லி பானையில் நான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வெந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சிகப்பு அவல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.